ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி எங்க இருக்கு, கோரக்கர் சித்தர் ஜீவசமாதிக்கு போயிட்டு நம்ம தரிசனம் செய்தால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், என்னென்ன அற்புதங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நாகப்பட்டினத்துல கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி இருக்கு, அதை பத்தி தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒரு நாள் நானும் என்னுடைய குருஜி சென்னை பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் ஒரு முறை நான் அவரோட தொலைபேசியில பேசிக்கிட்டு இருக்கும்போது, நான் போன வாரம் தான் நாகப்பட்டினத்துல இருக்கக்கூடிய கோரக்கர் சித்தர் ஜீவசமாதிக்கு போயிட்டு வந்தேன் அப்படிங்கிற ஒரு தகவலை சொன்னாரு. என்ன குருஜி நீங்க போனீங்க, என்னையும் கூட்டிட்டு போயிருக்கலாமே, எனக்கும் அது போல ஜீவசமாதிக்கெல்லாம் வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாச்சு, உங்களுக்கே தெரியுமே, ஏன் என்னை கூட்டிட்டு போல அப்படின்னு பட்டினப்பாக்கத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி ஐயா கிட்ட நான் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். சரி, அதுக்கு என்னங்க, ஒரு நேரம் வரும்போது போகலாம், நம்ம அடுத்த முறை நம்ம போகும்போது போகலாம் அப்படின்னு சொல்லி அது கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் அப்படியே போயிட்டே இருந்தது. நானும் அவரை தொடர்பு கொண்டுட்டே இருந்தேன். சித்தர்கள் ஜீவசமாதிக்கு போறதை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த அனுகிரகம் இருக்கணும், சித்தர்களுடைய அந்த அழைப்பு இருக்கணும், அவர்களுடைய ஆசியும் அருளும் இருந்தாதான் அப்படிப்பட்ட சித்தர்கள் ஜீவசமாதிக்கு நம்ம போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு நன்றாகவே தெரியும். இதுதான் உண்மை நிதர்சனம். சித்தர்கள் வழிபாடுங்கிறது ஆதி காலத்துல இருந்து தொடர்ந்து சித்தர்கள் வழிபாடு பண்ணக்கூடிய அந்த வழிபாட்டு முறைகள் வந்து அப்பத்திலிருந்தே இருக்கக்கூடிய ஒரு வழக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட இந்த ஜீவசமாதி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாகப்பட்டினத்துல இருந்து வேளாங்கண்ணி போற சாலையில கிட்டத்தட்ட நாகப்பட்டினம் ரயில் நிலையத்திலிருந்து ஒரு 5 அல்லது 6 கிலோமீட்டர் இருக்கும். நாகப்பட்டினம் பேருந்து நிலையத்திலிருந்து அதே போல ஒரு 5-6 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய, அதாவது வேளாங்கண்ணி செல்லும் சாலையில இந்த வடக்கு பொய்கை நல்லூர் அப்படிங்கிற இடத்துல கோரக்கர் சித்தர் ஜீவ சமாதி அப்படின்னு அருமையாக இருக்கு. அந்த இடத்துக்கு நாங்க போவதற்கு பிளான் பண்ணும்போது நீங்க இப்ப படத்துல பாத்துக்கிட்டு இருக்கிற பட்டினப்பாக்கம் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் என்னை வந்து கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதி கோரக்கர் சித்தர் ஜீவ சமாதிக்கு போலாம் வாங்க அப்படின்னு என்னை அழைத்து கொண்டு போறாரு. அப்படி போகின்ற போது எனக்கு மிகப்பெரிய அளவில்லாத ஆனந்தம். ஏன்னா கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி மட்டுமில்ல, எந்த ஜீவசமாதிக்கு போறதா இருந்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அது எனக்கு ஒரு ஈடுபாடோட, உள்ள இருக்கக்கூடிய அந்த பூரிப்போட, அன்போட நான் ஜீவசமாதிகளை போயிட்டு மெடிடேஷன் தியானம் பண்றது, தவம் பண்றதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷயங்கிறதுனால கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதி பட்டினப்பாக்கம் கிருஷ்ணமூர்த்தி ஐயா என்ன நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய கோரக்கர் சித்தர் ஜீவ சமாதிக்கு என்ன கூட்டிட்டு போனார். நாங்க எப்படி போறோம் அப்படின்னா, நான் வந்து அரக்கோணத்துல ரயில் ஏறி நான் தாம்பரம் ரயில் நிலையத்திற்கு இரவு 8 மணிக்கு நான் அங்க போறேன். கிருஷ்ணமூர்த்தி ஐயா பட்டினப்பாக்கத்திலிருந்து தாம்பரம் ரயில் நிலையத்திற்கு அதே 8 மணிக்கு அவர் வந்து சேர்ந்தாரு. நாங்க 2 பேரும் 8 மணிக்கு சந்திச்சு தாம்பரம் ரயில் நிலையத்துல சரியாக நாகப்பட்டினத்திற்கு இரவு 9:30 மணிக்கு காரைக்கால் எக்ஸ்பிரஸ்ல ஏறி மறுநாள் காலை 3:30 மணி அளவுல நாகப்பட்டினம் ரயில் நிலையத்தை போய் சென்றடைந்தோம். அங்கிருந்து ரயில் நிலையத்திலிருந்து வெளியே வந்து ஒரு ஆட்டோவை பிடித்து நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய வடக்கு பொய்கை நல்லூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய கோரக்கர் சித்தர் ஜீவ சமாதிக்கு போகணும் அப்படின்னு ஆட்டோ கிட்ட பேசிட்டு ஆட்டோ அவரை வந்து கூட்டிட்டு போறோம். அப்போ சரியாக மணி 3:45 மணி இருக்கும், விடியற் காலை 3:45 மணி இருக்கும். அந்த நேரத்துல சிறப்பான பூஜை, சிறப்பான பிரம்ம முகூர்த்தத்துல அருமையான சிறப்பான பூஜை அங்க நடந்துகிட்டு இருக்குது. எந்த நேரம்? காலை பிரம்ம முகூர்த்தத்துல 3:45 மணிக்கு அருமையான சிறப்பான சித்தர் தரிசனத்தை எங்களால பார்க்க முடிந்தது. நாங்க மெய் சிலிர்த்து அங்க தியானத்துல அந்த வரிசையில மக்களோட மக்களா இருந்து நாங்க அந்த பூஜையில சித்தருடைய வழிபாட்டு முறையில நாங்களும் பங்கேற்று சித்தரை வணங்கி தரிசனம் செய்துட்ட பிறகு நாங்க ஓரமா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல உட்கார்ந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்படி இந்த சித்தர் கோரக்கர் சித்தர் ஜீவசமாதிக்கு பல மக்கள் வந்து அங்க தொடர்ந்து வராங்க. அவங்களுடைய கோரிக்கைகளை, அவங்களுடைய பிரச்சனைகளை, அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, கடன் பிரச்சனையா, குடும்ப பிரச்சனையா, இல்ல வேற என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கோரக்கர் சித்தர் ஜீவ சமாதிக்கு போனோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு மக்கள் நம்பிக்கையோட நம்பி அந்த இடத்துக்கு வர்றத நான் நேரடியாவே பார்த்தேன். அங்க இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய அந்த பிரகாரத்துல அது சித்தர்கள் கோரக்கர் சித்தர் அங்க பூஜை பண்ணிதாகவும், அங்க வந்து சூட்சும வடிவத்துல அந்த அறைக்கு வருவதாகவும், அங்க பக்கத்துல ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறு இப்ப தற்போது மூடப்பட்டு இருக்குது. அங்க வந்து ஒவ்வொரு முறையும் விடியற்காலை கோரக்கர் சித்தர் வந்து கிணத்துக்குள்ள குளிச்சுட்டு அவர் வந்து அந்த அறை அவருடைய கர்ப்ப கிரகத்துல உட்கார்ந்தக்கூடிய அந்த காட்சியை வந்து மக்கள் உணரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. மக்களுக்கு அது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துது அப்படின்று அங்க ஒரு ஐதீகமான விஷயத்த சொல்லி நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த கோரக்கர் சித்தர் ஜீவ சமாதிக்கு போவதற்கு எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்ததை கண்டு மிகவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதே போல மீண்டும் அந்த இடத்துக்கு மீண்டும் மீண்டும் போகணும் அப்படிங்கிற ஒரு ஈர்ப்பு. அங்க என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இது வரைக்கும் நான் பல ஜீவ சமாதிகளுக்கு போயிருக்கிறேன். எல்லா ஜீவ சமாதிகளுக்கும் ஒவ்வொரு அற்புதங்களும் ஒரு ஒரு ஈர்ப்பும் ஒரு அட்ராக்ஷனும் அந்த இடத்துல இருக்கும். அது வந்து அபரிமிதமாக இருக்கும். ஆனால் நான் எத்தனையோ ஜீவ சமாதிகளுக்கு போய் ஒரு அனுபவம் இருந்தாலும் இந்த நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய வடக்கு பொய்கை நல்லூர்ல இருக்கக்கூடிய கோரக்கர் சித்தர் ஜீவ சமாதிக்கு போன அனுபவம்ங்கிறது எனக்கு அளப்பரியது, மிகப்பெரிய ஆச்சரியமானது, அற்புதமான நிகழ்ச்சியெல்லாம் எனக்கு அங்க அமைஞ்சது. ஒவ்வொரு விஷயமும் சூட்சுமத்துல எனக்கு கிடைத்த அந்த அனுபவங்கிறது நான் இப்ப இந்த ஆடியோ மூலியமா என்னால சொல்லி மீள முடியாத அளவுக்கு உண்டான அற்புதங்கள் நாங்க உணர்ந்திருக்கிறேன். அப்படிப்பட்ட அற்புதமான சக்தி வாய்ந்த அபரிமிதமான ஆற்றல் கொண்ட ஒரு மாபெரும் ஜீவ சமாதி அப்படின்னா வடக்கு பொய்கை நல்லூர்ல இருக்கக்கூடிய கோரக்க சித்தர் ஜீவ சமாதி அப்படிங்கிறது நான் அங்க உணர்ந்த தருணம். நான் அங்க உணர்ந்த தருணம்ங்கிறத விட என்னை நான் உணர்ந்த தருணம். கோரக்க சித்தர் எனக்குள் ஆட்கொண்டு அவர் பல அற்புதங்களும் அதிசயங்களும் எனக்குள் ஏற்படுத்தியிருக்கிறாரு அப்படிங்கிறத என்னால் அங்க போயிருக்கும் போது உணர முடியுது. அதே போல நாங்க மீண்டும் இந்த மாதம் கடந்த 7ஆம் தேதி மீண்டும் அங்க இரண்டாவது முறையாக கோரக்க சித்தர் ஜீவசமாதிக்கு நானும் அதே கிருஷ்ணமூர்த்தி ஐயாவும் இரண்டு பேரும் அதே மாதிரி முதல்ல எப்படி பயணம் பண்ணமோ அதே போல பயணம் பண்ணி நாங்க கோரக்க சித்தருடைய வழிபாட்டு முறையில கலந்துக்குவோம், அந்த பூஜையில கலந்துக்குவோம். அவருடைய அருளையும் ஆசியும் பெறுவதற்காக எங்களுக்கு கிடைத்த அந்த பேர் பாக்கியம் அப்படின்னு நாங்க கருதுறோம். அதே போல அங்க ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள், வெளியூர்ல இருக்கக்கூடிய மக்கள், வெளி மாநிலத்திலிருந்து இருக்கிற மக்கள், ஏராளமான சிவனடியார்களும் சரி, சாதுக்களும் சரி, சுவாமிகளும் சரி, அங்க பல்வேறு பலாயிர மக்கள் வந்து அங்க குவிந்து சித்தர்களுடைய கோரக்க சித்தனுடைய ஆசி பெறுவதற்காக வரக்கூடிய அந்த கூட்டத்தை பார்க்கும்போது இங்க என்ன ஆற்றல் இருக்கு, எப்படிப்பட்ட ஆற்றல் இருக்கு, பேராற்றல் இருக்கு அப்படிங்கிறது நான் நேர்ல போகும்போது என்னால உணர முடிந்தது. அந்த காட்சிகள், அந்த அற்புதமான வாசனைகள், கோரக்கர் சித்தரையே நேர்ல பார்த்து அவர்கிட்ட கதறி அழக்கூடிய ஒரு சூழல், அவர்கிட்ட நம்ம வேண்டுகோள் வைக்கிறோம், நமக்கு நம்முடைய கர்ம வினையை தீர்க்கணும், நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்கணும், நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு பல்வேறு வேண்டுதல்களை கோரக்கர் சித்தர்கிட்ட வைக்கின்ற போது அது நிவர்த்தியாகுது அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய கருத்தாகவும், வெளி மாவட்டங்களிலிருந்து வெளி மாநிலங்களிலிருந்து இந்த வடக்கு பொய்கை நல்லூருக்கு கோரக்கர் சித்தர் ஜீவ சமாதி இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு வரக்கூடிய பக்தர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்துகளும் அவர்கள் பகிர்ந்துக்கக்கூடிய கருத்துகளும் மிகப்பெரிய விஷயமாக அங்க என்னால பார்க்க முடிந்தது. காரணம் என்னன்னா, கடந்த முறை நான் இரண்டாவது முறையாக கடந்த 7ஆம் தேதி நானும் பட்டினப்பாக்கம் கிருஷ்ணமூர்த்தி ஐயா போகின்ற போது சிவகாசியிலிருந்து ஒரு 4-5 இளைஞர்கள் வந்தாங்க. அப்போ எங்களுடன் தொடர்பு கொண்டு பேசினாங்க. அப்போ நாங்க அவங்க கிட்ட கேட்டோம், எப்படிப்பா இந்த இடத்துக்கு வந்தீங்க, எப்படி சிவகாசியிலிருந்து இவ்வளவு தொலைவில் வந்திருக்கீங்களே, உங்களுக்கு இந்த கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி இருக்கிறது எப்படி தெரியும் அப்படின்னு நாங்க கேட்டபோது அந்த இளைஞர் அவர்கள் சொன்னாரு, இல்லைங்க நான் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறேன், யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறேன், இந்த எக்ஸாம்ல நான் வந்து பாஸ் ஆகி ஒரு அரசு வேலைக்கு தேர்ச்சி பெற்று போகணும் அப்படிங்கிறதுனால கோரக்கர் சித்தர்கிட்ட நான் வந்து வணங்கிட்டு என்னுடைய வேண்டுகோளை முன் வைக்கிறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொன்னார். அவர் எப்படி வந்தாருன்னா, அவருடைய நண்பர் ஒருத்தர் ஏற்கனவே ஒரு முறை வந்துட்டு போய் பல்வேறு அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு பெரிய கஷ்டத்திலேயே துன்பத்திலே இருந்த அவருக்கு கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி இங்க நாகப்பட்டினத்துல இருக்கக்கூடிய வடக்கு பொய்கை நல்லூர் இருக்கக்கூடிய கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி இருக்கிற இடத்த யாரோ ஒருவர் சொல்ல கேட்டு அவரும் அங்க வந்து அவருடைய வேண்டுதலை வச்சு உடம்பு சரியில்லாத ரொம்ப நொடிந்து உடல் மெலிந்து நோய்வாய்ப்பட்டு அவர் பெரிய அளவு கஷ்டப்பட்டு இருந்த அந்த சூழல்ல இந்த கோரக்கர் சித்தர் ஜீவசமாதிக்கு வந்து அவர் வணங்கிட்டு போன பிறகு அவருடைய உடல்நிலையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு உடல் தேர்ச்சி பெற்று இன்னைக்கு பல்வேறு வகையில பல நன்மைகள் கிடைக்குது, செய்கிற தொழில் ஈடேறுகிறது, நல்ல நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னு அவர் சொல்லி, நாம் இப்ப சொன்ன முதல் அந்த இளைஞர் வந்து இதை பரீட்சையாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இளைஞரும் இரண்டாவது முறையாக வந்தாரு. அதன் பிறகு வேற ஒருத்தருங்களும் பல பேர் இதை கேள்விப்பட்டு இங்க நிறைய பேர் வந்துட்டு போறாங்க அப்படிங்கிறது அந்த இளைஞர்கள் எங்களிடம் கருத்தாக பகிர்ந்தார்கள். அதே போல பாத்தீங்கன்னா சுவாமிகள், சாதுக்கள், சிவனடியார்கள், வேளாங்கண்ணி கோயிலுக்கு போற சில பக்தர்கள், அந்த வழியாக போகக்கூடிய பொதுமக்கள் என பல பலாயிரம் மக்கள் வந்து தினம் தினம் கிட்டத்தட்ட அங்க ஒரு 100, 200, 500 பேருக்கு மேல மக்கள் குவிறாங்க. காலையில ஒரு நாளைக்கு 3 வேளையும் சிறப்பு பூஜைகள், சித்தருக்கு சிறப்பு வழிபாட்டு முறைகள் எல்லாம் அருமையாக நடக்குது. அதே போல வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் காலையில 8 மணிக்கு சித்தர் கோரக்க சித்தருக்கு பூஜை செய்துட்டு பிரசாதத்தை படைத்து விட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு, பொதுமக்களுக்கு காலை உணவு, காலை டிஃபன் வந்து வழங்குறாங்க. அதே போல மதியானமும் அதே போல பக்தர்கள் வந்திருக்கிறவர்களுக்கு மதியான உணவு, அதாவது பக்தர்கள் வர்றவங்க வந்து அவங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து பூர்த்தியாகி நிவர்த்தியானாக்கா அங்க வேண்டப்பட்டவர்கள் வந்து அந்த பிரசாதத்திற்கு மத்தியானம் போடக்கூடிய சாப்பாட்டிற்கு அவங்க வந்து நன்கொடை வழங்கலாம். அப்படிப்பட்ட நன்கொடை வழங்கியிருக்கக்கூடிய அரிசியோ பருப்போ உணவுக்கு தேவையான பொருட்களை வழங்குகின்ற போது மத்தியான உணவு வர்றவர்களுக்கு மத்தியான உணவு சமைத்து போட்டு வயிறார அனைவரும் ரொம்ப திருப்திகரமாக உணவு அருந்துவிட்டு போகக்கூடிய அந்த சூழலை நாங்க பார்க்க முடிந்தது. அதே போல அந்த கோரக்கர் சித்தர் ஜீவ சமாதியை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகள் மிக அருமையாக கோரக்கர் சித்தர் ஜீவசமாதியை அருமையாக நிர்வாகம் செய்து கோரக்கர் சித்தர் ஜீவசமாதிக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு போதுமான கழிப்பிட வசதிகள், இருப்பிட அந்த சுற்றி இருக்கக்கூடிய சுத்தமான வசதிகளை எல்லாம் ஏற்படுத்தி வரக்கூடிய பக்தர்களுக்கு வயிறார உணவருந்தி விட்டு போகணும் அப்படின்னு ஒரு நாளைக்கு 3 வேளையும், காலை மதியம் இரவு என்று 3 வேளையும் உணவு சமைத்து கொடுத்து அவர்கள் வர்றவங்களுக்கு இல்லை என்று போகக்கூடாத அளவிற்கு அவர் பசியாறுகின்ற வகையில அவர்கள் பார்த்து கொள்வது என்பது நான் நேரில் பார்த்த அற்புதமான காட்சி. அதே போல அங்க வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுக்கும் மன நிறைவோட எத்தனை நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சரி அவர்கள் எல்லாம் அங்க வந்து தங்கி, அதாவது இரவு தங்குறவங்க, அதாவது பௌர்ணமி சிறப்பு பூஜைக்கு சிறப்பு நாட்கள்ல வந்து இரவுல தங்கி அங்க வந்து சித்தர்களுடைய வழிபாட்டு முறைகளை கலந்துகிட்டு சித்தர்கள்ட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல பாத்தீங்கன்னாக்கா காலையில வந்துட்டு பூஜையில கலந்துகிட்டு அதன் பிறகு மத்தியானம் மாலையில எல்லாம் போயிடுறவங்களும் இருக்கிறாங்க. அதை போல பல்வேறு பக்தர்கள் பல ஊர்ல இருந்து வரக்கூடிய பக்தர்கள் அங்க நேர்ல பார்க்கின்ற போது இப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் மிகுந்த இந்த கோரக்கர் சித்தர் ஜீவசமாதிக்கு மீண்டும் மீண்டும் போகணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளப்பரியான ஒரு ஆசையாகவும் ஒரு ஈர்ப்பாகவும் இருக்குது. அதே போல எனக்கு நடந்த அனுபவம் என்ன அப்படின்னா, முதல் முறை ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி போயிட்டு வந்தோம். அதன் பிறகு இப்ப இந்த மாதம் 7ஆம் தேதி போயிட்டு வந்தோம். 2 முறை கோரக்கர் சித்தர் ஜீவசமாதிக்கு நானும் பட்டினப்பாக்கம் கிருஷ்ணமூர்த்தி ஐயாவும் போயிட்டு வந்த அந்த அனுபவம் என்பது மிகப்பெரிய அனுபவம், மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் மிராக்கல், எங்களுக்கு அற்புதமான ஆற்றல். அங்க போனா எப்படி சொல்றதுன்னா, ஒரு காலியா கொண்டு போய், அதாவது எம்டியா கொண்டு போற பேட்டரி வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணி கொண்டுட்டு வர்ற மாதிரி அவ்வளவு எனர்ஜி, நெகட்டிவ் எல்லாம் போயிட்டு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனு, மிக அற்புதமான ஆற்றலை வந்து நம்ம அங்கிருந்து பெறக்கூடிய ஒரு சூழலை நான் அங்க உணர்ந்தேன். பல்வேறு பிரச்சனைகள், பல மன கஷ்டங்கள், பல கடன் கஷ்டங்கள், பல துயரங்கள் இருந்தாலும் கூட அந்த கோரக்கர் சித்தர் ஜீவ சமாதிக்கு போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணிட்டு கோரக்கர் சித்தர்கிட்ட வணங்கிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தா பல்வேறு அற்புதங்கள் நடக்குதுன்னு பொதுமக்களும் சொல்றாங்க. அதை நான் நேரடியாகவும் என்னுடைய அனுபவத்திலும் நான் உணர்ந்திருக்கிறேன். அங்க வந்து இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகல. அங்க ஆன்மீக ரீதியாக பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலும் சித்தர்களுடைய வழிபாட்டு முறைகளுக்காகவும் சித்தர்களை வணங்கணும், சித்தர்களுக்கும் இந்த பிரபஞ்ச ஆற்றலுக்கும் ஒரு இணை, அதாவது ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. அவர்கள் மூலியமா நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதங்கள் ஏராளமானது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கக்கூடிய அந்த கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி அப்படிங்கிற இடத்திற்கு நாங்க போயிட்டு வந்ததுங்கிறது மிகப்பெரிய அற்புதமான ஆற்றல் மிகுந்த அதிசயம் மிகுந்த ஒரு இடமாக நான் அங்க பாக்குறேன். அப்படிப்பட்ட ஒரு சூழல் அந்த இடத்துல நிகழ்ந்தது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கிறது. மீண்டும் மீண்டும் மாதம் மாதம் நாங்க வந்து தொடர்ந்து இந்த நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய வடக்கு பொய்கைநல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கோரக்கர் சித்தர் ஜீவசமாதிக்கு மாதத்திற்கு 2 முறை போயிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட நாங்க அடுத்தடுத்து இந்த சித்தர்கள் வழிபாட்டு முறைக்கும் சித்தர்களுடைய தரிசனத்திற்கும் எங்களுடைய பயணம் மேலும் மேலும் தொடரும் அப்படிங்கிறது நாங்க சொல்லிக்கொள்ள விரும்புறோம். நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய சித்தர்கள் வழிபாட்டு முறையில் இருக்கக்கூடியவர்கள், ஆன்மீக அன்பர்கள், நீங்களும் இந்த கோரக்கர் சித்தர் ஜீவசமாதிக்கு போயிட்டு வந்து பாருங்க. பல மாற்றங்களை உங்களுக்கும் கிடைக்கும். உங்களுக்கும் பல அற்புதங்களும் பல விடிவுகளும் பல தீர்வுகளும் உங்களுக்கும் கிடைக்கும்னு நான் நம்புறேன். மீண்டும் அடுத்த ஒரு சித்தர்கள் தரிசன நிகழ்ச்சியில, மீண்டும் ஒரு அடுத்த ஒரு சித்தர் ஜீவசமாதி நிகழ்ச்சியில சந்திப்போம்.